நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ வந்திருக்க Back in Action படம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். லவ் பண்ணிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோவும் ஹீரோயினையும் ஸ்பை ஏஜெண்ட்டாக சேர்ந்து வேலை பார்க்குறாங்க. உலகத்துடைய மிக முக்கியமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு கீயை எடுத்து வர சொல்லி ஒரு ஆப்ரேஷன் வர, அதை செய்து முடித்ததும் இனி இந்த வேலை வேண்டாம்னு பசங்களோட சந்தோஷமாக ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து வாழ்கிறாங்க. கட் பண்ணால் 15 வருஷம் கழித்து வில்லன் அந்த கீயை தேடி நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட வரான். இதன் பிறகு நடக்கக்கூடிய பரபரப்பான ஆக்ஷன் அண்ட் நல்ல காமெடி தான் மொத்த திரைக்கதையை. ட்ராமா போர்ஷன்லலாம் காமெடியும் த்ரில்லர் போர்ஷன்லலாம் ஆக்ஷனும் சூப்பராக வந்திருக்கிறதால படம் எங்கேயும் பெருசாக போர் அடிக்காமல் நல்லா எங்கேஜிங்காகவே போச்சு. குறிப்பாக கடைசி 45 நிமிடங்களெல்லாம் கிரிப்பிங்காகவே போச்சு. ஹீரோ அண்ட் ஹீரோயின் ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸுமே சூப்பராக இருந்தது. படத்துடைய ஆரம்பத்தில் ஏரோப்ளேன் கிராஷ் சீன் ஒன்று வரும், அதை சூப்பராகவே மேக் பண்ணியிருந்தாங்க. காமெடிலாம் பல சீன்ஸில் ஒர்க் ஆகுச்சுங்க. 18+ சீன்ஸ்லாம் படத்தில் கிடையாது. ஸோ குடும்பத்தோடையே இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். படத்துடைய டியூரேஷன் 1 மணி நேரம் 55 நிமிடங்கள். தமிழ் டப்பிங்கோடைய நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படம் அவைலபிளாக இருக்குது. தாராளமாக ஒன் டைம் பார்க்கக்கூடிய ஆக்ஷன் த்ரில்லர் படம் தான் Back in Action.